வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் நீ எத்தனை விதமான கஷ்டங்களை எல்லாம் பட்டுக்கொண்டு இருக்கிறாய். அந்த கஷ்டத்தில் எல்லாம் விடுதலை செய்ய வேண்டும் அல்லவா? அதற்கு நான் தானே பொறுப்பு. அதற்காகத்தான் உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்திலும் இருந்து விடுதலை செய்யவே நான் ஓடோடி வந்துவிட்டேன். ஆசை ஆசையாக நிறைய கனவுகளோடு நீ வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். உன்னுடைய ஒவ்வொரு விஷயமும் நடக்கவில்லை என்ற பொழுது உனக்கு வாழ்க்கையே வெறுத்து போகிறது. அதனால்தான் இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நிலைமையிலும் நீ எந்த ஒரு விஷயத்தையும் வெறுத்து போகக்கூடாது. இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாகவே நடக்க வேண்டும். இன்பங்கள் உன் வாழ்க்கையில் பிறக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் உன்னுடைய அம்மாவாக இருக்கும் இந்த வாராகி உனக்கான எல்லா விஷயத்தையும் செய்து தரவே ஓடோடி வந்துவிட்டேன். என்னுடைய கண்மணியே, நிறைய ஆசைகள் இருக்கிறது உனக்கு. பிறந்ததிலிருந்தே ஒரு ஆசைகள் ரெண்டு ஆசைகள் நடந்துவிட்டால் ஒன்றும் தெரியாது. நீ பிறந்ததில் இருந்தே உனக்கு ஒரு ஆசைகள் கூட நடக்கவே இல்லை. அதையெல்லாம் பார்த்த நீ நம் அதிர்ஷ்டமே இல்லாதவள் போல். அதனால்தான் எல்லா விஷயமும் நமக்கு தவறாகவே நடக்கிறது. அதனால்தான் எல்லோரும் நம்மிடம் எதுவுமே சொல்வதில்லையோ, எதையும் இதை செய்துதா அதை செய்துதா என்ற நம்மிடம் சொல்லவே மாட்டேன் என்கின்றார்களோ என்று நீயே உனக்குள் ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கிறாய். தங்கமே, நீ அதிர்ஷ்டம் இல்லாதவள் கிடையாது, நீ அதிர்ஷ்டமானவள் தான். உன்னுடைய வாழ்க்கை யானது மிக அதிர்ஷ்டமானதுதான். நீ பிறந்ததிலிருந்துதான் உன் குடும்பத்தில் சில வளர்ச்சிகளையே உன்னுடைய தாயும் தகப்பனும் பார்த்தார்கள். அந்த அளவுக்கு நீ அதிர்ஷ்டமானவள் தான். ஆனால் ஏன் இப்பொழுது இது போல எல்லாம் நடக்கிறது? நீ விவரம் தெரிந்ததிலிருந்து ஏன் உனக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்கவில்லை என்றால், கர்ம வினையானது உன்னை வாட்டி வதைக்கிறது. சிறு வயதில் உன்னை கஷ்டப்படுத்த அந்த கர்ம வினையானது உன்னை வாட்டி வதைக்கிறது. அதாவது ஒரு பாவம் செய்தீர்கள் ஆனால் அதற்கு நிச்சயமாக தண்டனை அனுபவிக்க வேண்டும். ஒரு நல்லது செய்தீர்கள் ஆனால் அதற்கு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும். நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயமுமே நீ பாவம் செய்ததினால் உனக்கு வந்த வினைகள் தானே தவிர இது அப்படியே உனக்கு தொடராது. சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்வில் இருக்கும் சகல பிரச்சனைகளும், சகல உன்னை வாட்டி வதைக்கும், உடம்பாலும் வாட்டி வதைக்கும், மனதாலும் வாட்டி வதைக்கும் அனைத்து பிரச்சனைகளும் நிச்சயமாகவே மாறும். உன்னை யாரெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு போனார்களோ அவர்கள் அனைவருமே உன்னை தேடி ஓடி வந்து உன்னுடைய பெயரை சொல்லி அவர்கள் பெருமையாகும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியானதே இருக்கும். நீதான் தேவையில்லாமல் குழம்பி தவிக்கிறாய். வாழ்க்கையோ மாறாதோ, வாழ்க்கை சரியே ஆகாதோ என்று நீதான் நினைக்கிறாய். எப்பொழுதும் ஒன்றே ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், நல்ல விஷயத்தை பற்றி யோசியுங்கள். இது ஒரு விஷயம் உனக்கு தவறாக நடந்து கொண்டு இருக்கிறது என்பது தெரிகிறது என்றால் அது அப்படியே எதிராக இது மாறும். நிச்சயமாக இந்த காலகட்டம் மாறும். நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டு இருக்கும் இந்த கடினமான ஒரு பாதை நந்தவனம் போல ஒரு பாதையாக மாறும் என்பதை நம்புங்கள். நீங்கள் நம்ப நம்பதான், உங்களை நீங்கள் நம்ப நம்பதான், உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நம்ப நம்பதான் நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்குமே தவிர மற்ற தவறாக நினைத்தீர்களானால் எதுவுமே மாறாது. மாற்றங்களை நீங்கள் தான் உருவாக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தவறான ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அது சரியாக நடக்க வைப்பது உங்கள் கையில் தான் இருக்கிறது. தேவையில்லாமல் போட்டு குழப்பிக்கொண்டு அது நடக்குமோ இது நடக்குமோ என்ற விவாதத்தை உங்கள் மனதுக்குள் போட்டு விவாதித்துக் கொண்டே இருக்காதீர்கள். ஒரு விஷயத்தை நீங்கள் சரியாக செய்கிறீர்கள், ஆனால் அது உங்களுக்கு சோதனை தருகிறது என்றால் நீங்கள் சரியாகத்தானே செய்கிறீர்கள், அதையே தொடர்ந்து செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த சோதனையான காலகட்டம் மாறி சந்தோஷமான காலகட்டங்களை தானாக உருவாக்கி தரப்படும். அதை விட்டுவிட்டு ஒரு சோதனை வருகிறது என்றால் அதை அப்படியே நீங்கள் செய்து கொண்டு இருக்கும் விஷயங்களை அப்படியே விட்டுவிட்டு அடுத்தடுத்த கட்டத்திற்கு போகக்கூடாது. ஒரு விஷயம் நீங்கள் உங்கள் மனதுக்கு தோன்றும், இது நம் சரியான பாதையில் தான் பயணித்துக் கொண்டு இருக்கிறோம் என்று, அந்த பாதையிலேயே தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். நிச்சயமாக ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக கிடைக்கும். நம் வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு சோதனை வருகிறது என்று நினைக்காமல் அந்த சோதனையை அடித்து துரத்தும் அளவுக்கான நிறைய விஷயங்களை நீங்களே உருவாக்கி கொள்ளுங்கள். ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விஷயங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. இன்று உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்தது என்றால் நாளை வேறொருவருக்கு ஒரு வாய்ப்பு வரும். ஆனால் இன்று உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கிறதா, அதை நீங்கள் இன்றே உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நாளை பார்க்கலாம், நாளை பார்க்கலாம் என்று ஒரு காலமும் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் காலம் கடத்தாதீர்கள். அது பிறகு உங்களுக்கு உதவி செய்யாமல் கூட ஆகலாம். அதனால் நீங்கள் எப்பொழுதுமே உங்களுடைய வாழ்க்கையில் இன்றே செய்யுங்கள், அதை நல்ல விஷயமாகவே செய்யுங்கள். எல்லாம் நல்லதுதான் நடக்கும். நீங்கள் போட்டு குழப்பிக்கொள்ளும் அளவுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் காலடி எடுத்து வைக்கவே வைக்காது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் நல்ல விஷயங்களாகத்தான் எடுத்து வைக்கும். நீ இதுவரைக்கும் போட்டு உன்னுடைய மனதை காயப்படுத்தி கொண்டு உன்னுடைய ஒவ்வொரு இடத்திலும் சோர்ந்து போய் அமர்ந்து இதெல்லாம் எதற்கு தங்கமே? தேவையா? தேவையான விஷயத்தை யோசித்தால் நல்லது நடக்கும். தேவையில்லாத விஷயத்தை நீ யோசிக்கும் பொழுது என்ன நடக்கும்? கஷ்டம் தானே வரும். தேவையானதை யோசியுங்கள். தேவையில்லாததை ஒரு பொழுதும் உங்களுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வராதீர்கள். நீங்கள் நல்ல விஷயத்தை கொண்டு வந்தால் நல்லது நடக்கப் போகிறது. கெட்ட விஷயத்தை கொண்டு வந்தால் கெட்டது நடக்கப் போகிறது. எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்கிறது. உங்கள் கையை மீறி உங்களுடைய வாழ்க்கைக்குள் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. நீங்கள் எதையும் போட்டு குழப்பாதீர்கள். இப்பொழுது சோதனையான காலகட்டம். அது நிச்சயமாக மாற்றி உனக்கு பிடித்தது போல அமைத்து தரப்படும். என்னுடைய பிள்ளையாக இருக்கும் உங்களுடைய வாழ்வில் இனி எல்லாம் சுபமாக நடக்கும். எல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே நடக்கும். நீயும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களும் பல்லாண்டு காலம் சந்தோஷமாக திருப்திகரமாகவே வாழ்வீர்கள். யாரை கண்டும் எந்த ஒரு விஷயத்தை கண்டும் முதலில் அஞ்சுவதை நிறுத்துங்கள். நீங்கள் அஞ்சும் போதுதான் மற்றவர்களுக்கு நீங்கள் இந்த ஒரு விஷயத்தில் இவ்வளவு குறைவாக இருக்கிறீர்கள், மனதில் இவ்வளவு பயத்தோடு இருக்கிறீர்கள் என்பதே தெரியும். அதனால் எப்பொழுதும் உங்களுடைய பயத்தை வெளியில் காட்டிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் தைரியமான பிள்ளைகள் தான், தைரியமாகத்தான் இருக்கிறீர்கள் என்பதை மட்டுமே நீங்கள் எப்பொழுதும் வெளியில் காட்டிக்கொள்ளுங்கள். உங்களுடைய பலவீனத்தை என்றுமே வெளியில் காட்ட வேண்டாம். எல்லா நாளும் இன்பமாக இருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும், யாரும் உங்களுடைய வாழ்க்கைக்குள் வந்து அமர்ந்து விடக்கூடாது என்று நீங்கள் நினைத்தீர்களானால் நிச்சயமாக உங்களுடைய பலத்தை மட்டுமே நீங்கள் வெளியில் காட்ட வேண்டும். பலவீனத்தை எப்பொழுதும் வெளியில் காட்டவே கூடாது. நான் உங்களுக்காக இருக்கிறேன். சதா சர்வகாலமும் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா இடத்திலும் நிறைந்து உங்களை வாழ வைத்து கொண்டுதான் இருக்கிறேன். அமைதியோடு இருந்தால் எல்லாமே கிடைக்கும். அவசரப்பட்டீர்களானால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் தேவையில்லாமல் குழப்பிக் கொள்வீர்களே தவிர மற்றவர்கள் வந்து யாருமே குழப்ப மாட்டார்கள். புரிகிறதா? இந்த வாராகி இருக்கும் வரை, இந்த வாராகி உன்னுடைய கடைசி காலம் வரைக்கும் எப்பொழுதும் என்னாலும் உன்னுடன் இருப்பேன். அதனால் இந்த வாராகியை மீறி எந்த ஒரு விஷயமும் தவறாக நடக்காது. இன்பமாகவும் சகல சந்தோஷங்களையும் பெற்று நீ வாழ்வாய். காலம் முழுவதும் திருப்தியான ஒரு காலம்தான் இருக்குமே தவிர உன்னுடைய வாழ்க்கையில் திருப்தி இல்லாமல் ஒரு நாளும் இருக்காது. இனிமேல் நீ பார்க்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் நானே இருப்பேன். நானே உனக்கு அனைத்தையும் செய்து கொடுத்து உன்னை வாழ வைப்பேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் என்னாலும் இந்த வாராகியாகிய நான் உனக்கு துணையாக இருந்து உனக்கு எல்லா விதத்திலும் நல்லதையே செய்கிறேன். ஜெய் வாராகி.